கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் ஒன்றான சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஒரு வரலாற்று பின்னணி கொண்டது. அது வந்து மும்மூர்த்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகள் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த புராதன தாணுமாலய சுவாமி கோயிலுடைய மார்கழி தேர் திருவிழா நிகழ்ச்சியில பாஜகவும் ஒரு சில மதவாரி அமைப்புகளை சார்ந்தவர்கள் தேர் பிடிக்கின்ற நேரத்துல காந்தி கொலை வழக்கில், மகாத்மா காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சார்வர்கர் வாழ்க என்று சார்வர்கர் வாழ்க என்று முழக்கமிடுகிறார்கள். இது உண்மையிலேயே அங்கு வந்திருக்கிற தாணுமாலய சுவாமி கோயில் பக்தர்களை மிகவும் புண்படுத்தக்கூடிய ஒரு செயல். அது மட்டுமல்ல, காந்தி வந்து மகாத்மா காந்தி அவர்கள் இந்த தேசத்தின் ஒற்றுமைக்காக, மத ஒற்றுமைக்காகவும் சாதி ஏற்றத்தாழ்வு ஒழிய வேண்டும் என்றும் குரல் கொடுத்ததற்காக அண்ணல் காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் சார்வர்கர். அவருக்கும் தாணுமாலய சாமி கோயிலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் ஒரு சாதாரண மனுஷன், இது ஒரு கோவில். இந்த கோவில்ல அந்த மார்கழி தேர் விழாவில தேர் இழுக்கும் போது அங்க வந்து சார்வர்கர் வாழ்க என்று முழக்கமிடுகிறாங்க. இது எதை காட்டுதுன்னா, பச்சையாக இன்றைக்கு பாஜகவும் மதவெறி அமைப்புகளும் திருக்கோயில்களில் நுழைந்து அங்கிருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தவறான கருத்துக்களை கொண்டு செல்லுகின்ற முயற்சியை மிக தெளிவாக காட்டுகிறது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது, மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று.
ஆயிரக்கணக்கான மக்களை நம்பி அந்த எல்லாரும் மாதிரியான செயல் பண்ணிருக்காங்க. ஒரு மாதிரி நடவடிக்கை.
இல்ல, நீங்க இது வந்து கண்டிப்பாக நடவடிக்கை வந்து காவல்துறை பார்த்துக்கிடும், பொதுமக்கள் பார்க்கணும். என்னுடைய அன்பான வேண்டுகோள் வந்து, இந்த மண் வந்து அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டி, இதுதான் நம்முடைய பெருமை. நம்முடைய மாண்புமிகு கனிமொழி அக்கா அவர்கள் வெளிநாடுகளுக்கு இந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமாக வெளிநாடுகளில் ஆதரவு திரட்டுவதற்கு சென்றிருந்த ஒரு குழுவை தலைமை தாங்கி சென்றிருந்தார். அப்போது ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றில் அவரிடத்தில் கேள்வி கேட்டார்கள், உங்க தேசத்தினுடைய மொழி என்ன? அவர்கள் புன்னகை முகத்தோடு சொன்னார்கள், யூனிட்டி இன் டைவர்சிட்டி, அந்த பன்மை தன்மையில் ஒற்றுமை என்பது என்று சொன்ன நேரத்தில் உலகமே அதை பாராட்டியது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடி, இந்த தேசத்தில் இருந்த சாதி கொடுமைகளை எதிர்த்து போராடி, இந்த தேசத்தில் சமய ஒற்றுமை வர வேண்டும் என்று போராடியவரை அதற்காக கொலை செய்த கும்பலில் அந்த கொலை குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவரை பெயரை சொல்லி வாழ்க என்று தாணுமாலயசாமி கோயிலுக்கு உள்ள வந்து இந்த பிஜேபியும் மதவெறி கும்பலும் முழக்கமிடுகிறார்கள் சொன்னால் அவங்களுக்கு மதத்தை வச்சு அரசியல் செய்வதை தவிர வேற என்ன நோக்கம் இருக்கிறது?
என்பது மிக தெளிவாக இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. இது ஒரு மிகவும் வேதனையான சம்பவம். இவர்கள்ட்ட தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்திய நாட்டு மக்களே மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வரலாற்றை திரிப்பதில், வரலாற்றை மாற்றுவதில் உண்மையில சொல்லப்போனா ஒரு இது கடவுள் பக்திக்கே எதிரானதான். ஒரு சாமியை வழிபட போற இடத்துல போய் ஒரு கொலை வழக்குல குற்றச்சாட்டப்பட்ட ஆளை வந்து ஆஹ் சொல்லி வாழ்கன்னு முழக்கம் போடுறது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்க போய் தாணுமாலய சாமி சாமி வாழ்கன்னு சொல்லியிருந்தா, சிவன் வாழ்கன்னு சொல்லியிருந்தா, பிரம்மா வாழ்கன்னு சொல்லியிருந்தா, விஷ்ணு வாழ்கன்னு சொல்லியிருந்தா எல்லாரும் சேர்ந்து ஆமா வாழ்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இது எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு செயலை செய்கிறார்கள். இது வன்மையாக நான் உண்மையிலேயே இந்த ஒற்றுமையை விரும்புகின்ற அத்தனை இந்து மக்கள் சார்பில் நான் இதை கண்டிக்கிறேன்.
அரசு சார்பில் எந்த மாதிரி?
பாப்பா அமைச்சர் வந்துட்டு இருக்காரு. இல்ல, இதான் செய்தி உண்டாக்க வேண்டும் என்று பொய்யை கக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லாம் பொய்யும் பொய் பிரச்சாரம். நீங்க ஆன்மீகத்தினுடைய அடிப்படை என்பது கம்பாஷன், மனிதநேயம். அது எந்த சூழ்நிலையிலும் வெறுப்பாகவோ பிரிவினையாகவோ இருக்க முடியாது. It can never be hate or division. இதுதான் எல்லா சமயங்களும் எல்லா முன்னோர்களும் சமய தலைவர்களும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற அற்புதமான தத்துவம். அப்போ இவங்க வந்து வெறுப்பையும் பிரிவையும் மட்டுமே நோக்கமாக கொண்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் ஆன்மீகவாதிகள் அல்ல. இவங்க மதவெறியை கையில் எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட தவறான செய்திகளை பரப்பி மதத்தின் பெயரால் மக்களை ஒன்றிணைத்து அதன் மூலமாக அரசியல் லாபம் பெற முயற்சிக்கக்கூடியவர்கள். தேர்தலை மையமாக வைத்துதான் இவர்கள் பல இடங்கள்லையும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு முயற்சி மேற்கொள்கிறார்கள். இதை மக்கள் தான் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். தேசப்பிதா என்று போற்றப்படுகின்ற அண்ணல் காந்தியடிகளை பேரை இப்ப நீக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒரு திட்டத்துல இருந்து. இப்போ அதை விட பத்து படி முன்னால வந்து தேசபிதாவை அவர் சமய ஒற்றுமை வலியுறுத்துகிறார், ஜாதியை எதிர்க்கிறார் என்ற காரணத்தினால் கொலை செய்த கும்பலில் கொலை பட்டியலில் இருந்தவர் சார்வர்கர். அவ அந்த சார்வர்கர் வாழ்கன்னு ஒரு கோயில்ல வந்து திருத்தேர் இழுக்கக்கூடிய இடத்துல அவன் முழக்க முடியாதுன்னா இது வேற எதுக்காக இருக்க முடியாது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது.